குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அட் ஏ பர்டிகுலர் டைம் எந்த நேரத்துல இவர் வந்துட்டு பேசணுமோ அப்ப there was only four thousand people. பாருங்க.
அப்போ விஜய் அதை விரும்புறாரா? இன்னும் நிறைய கூட்டத்தை நான் எப்படி வர காமிக்கிறேன் பாருன்றதை காட்ட விரும்புறாரா?
ஆமா, அதைத்தான் அவரு அவர் கட்சிக்காரங்க அவருடைய மேல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாமே இது பண்றாங்க. உடனே அவங்களுடைய ஆலோசகர் ஒருத்தரோட என்னகிட்ட பேசினார். உங்களுடைய கிரௌடு சர்ஜ் பண்ணி வந்துகிட்டே இருக்கிறாங்க முன்னாடி, இன்னும் ஒரு அரை மணி நேரம் பிடிக்கல அப்படின்னம்னா ஒரு ஸ்டாம்பீடு ஏற்படும்.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
இன்னொருத்தர் குடும்பத்தோட போயிருந்தார், குடும்பம் பொண்ணோட போயிருந்தார். அவர் சொன்னார், ஐயா நான் மத்தியானமே வந்துட்டு மேடைக்கு கிட்டத்துல இருந்தேன், அங்கேருந்து நான் வெளியேறிட்டேன், எனக்கு பயம் வந்துச்சு.
அஞ்சு மாவட்டத்துக்கு போய் தான் ஆறாவது மாவட்டமா தான் இங்க வராருன்னு பொழுது இப்போ காவல்துறை வந்து தங்களுக்கு உளவுத்துறைன்னு ஒண்ணு இருக்கு. ஸோ எத்தனை கூட்டம் வருவாங்கன்னு தெரியும். அதுக்கேற்ற மாதிரியான ப்ரொடெக்ஷன் கொடுக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இல்லை.
அப்புறம் நிறைய பேர் கொண்டாந்து வச்சுட்டாங்க, அடக்குமுறை, எங்க பார்த்தாலும் போலீஸ் தலையா தெரியுது. அப்படி மாத்தாரு விஜய். பிளேட்டை தானே மாத்தணும், பாக்குற இடமெல்லாம் போலீஸ் தான் தெரியுது, நான் அடக்குமுறையா, what mister CM அப்படின்னு இவரு. எட்டே முக்கால் மணிக்கு சொல்றாங்க எங்க நாமக்கல்ல.
நாமக்கல்.
ஆனா விஜய் வந்துட்டு இங்க பிளைட்டை புடிச்சு அந்த பிளைட்டு ரன்னே ரன்வேக்கு வந்து போற போகும்போதே மணி எட்டரை ஆயிடுச்சு. ஆரம்பத்துல இருந்து விஜய் ஒண்ணு செய்யறாரு. அவர் என்ன பண்றாருன்னா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பொருட்படுத்துறதே இல்லை அவரு.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று தாவேக்காவினுடைய பிரச்சாரம், விஜய் அவர்கள் நாமக்கல் மற்றும் கரூர்ல பேசியிருந்தாரு. நேற்றைய நிகழ்வுல அந்த கூட்ட நெரிசல்ல கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் தற்பொழுது வரைக்கும் இறந்திருக்காங்க சார். அதுல இரண்டு வயது குழந்தைகள் அப்புறம் பெண்கள் நிறைய பேர் வந்து இறந்திருந்தாங்க. இன்னைக்கு தமிழகமே வந்து இந்த கரூர் விஷயத்த நினைச்சு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. உங்களுடைய நீண்ட அனுபவத்துல இந்த ஒரு சம்பவத்தை வந்து முதல்ல எப்படி சார் பாக்குறீங்க? யார் மீதான தவறா நீங்க பாக்குறீங்க?
இந்த அடிப்படையிலேயே வந்துட்டு தமிழக வெற்றி கழகம் அதனுடைய தலைமையின் மீதான ஒரு பொறுப்பு தவறிய செயலாக தான் நான் பார்க்கிறேன். அதனுடைய விளைவு இது. ஒரு உதாரணத்துக்கு காவல்துறை கிட்ட நம்ம போயிட்டு பர்மிஷன் கேட்குறீங்க, காவல்துறை பர்மிஷன் கொடுக்குறான். அது அவங்க சொல்றக்கூடிய இடமா இருக்கலாம், இல்லை நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய இடமா இருக்கலாம். ஒத்துக்கிறீங்க. ஒத்துக்கிட்ட உடனே அந்த இடத்துல எவ்வளவு பேருன்றதை கேட்டுக்கிட்டு தான் உங்களுக்கு இடத்த அலாட் பண்றாங்க. ஸோ அதுவும் உங்களுடைய பொறுப்பு தான். மூணாவது, எந்த அந்த இடத்துல எப்ப வருவார் உங்க தலைவர், அதையும் நீங்க தான் ஃபிக்ஸ் பண்றீங்க. அது ஃபிக்ஸ் பண்ணிட்டதுக்கு அப்புறம் அந்த நேரத்துக்கு அந்த தலைவர் வர்றதில்லை.
இப்ப எட்டே முக்கால் மணிக்கு சொல்றாங்க எங்க நாமக்கல்ல.
நாமக்கல்.
ஆனா விஜய் வந்துட்டு இங்க பிளைட்டை பிடிச்சி அந்த பிளைட்டு ரன்னே ரன்வேக்கு வந்து போற போகும்போதே மணி எட்டரை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் அங்க போய் இறங்குறாரு. இறங்கி தொண்ணூறு கிலோமீட்டர் அவர் பயணம் பண்ணணும். அவரு அங்க பேச போகும்போது ரெண்டே முக்கால் மணி, எட்டே முக்கால் ஸ்கெடியூல்டு டைம் அவருக்கு இருந்தது. ஒரு ஒரு மணி நேரம் முன்ன பின்ன ஆகலாம். ஏன்னா அவர் ஒரு தலைவர், அபிமானிகள்லாம் இருக்கிறாங்க, அதனால ஒரு நடிகர் வேற. ஆனா அவர் ரெண்டே முக்காலுக்கு போயிட்டு அங்க பேசுறாரு. அதுக்கப்புறம் அங்கேருந்து மறுபடியும் உருட்டிக்கிட்டு வராங்க. இங்க இங்கே வந்துட்டு பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு உங்களுக்கு டைம், பன்னெண்டு மணிக்கு விஜய் அங்க பேசுவாருன்னு சொல்லி அந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் வந்துட்டு அவருடைய எக்ஸ் தளத்துல போடுறாரு பன்னெண்டு மணின்ட்டு. ஸோ எல்லாரும் ஒன்பது மணில இருந்து கூட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா விஜய் எத்தனை மணிக்கு வராரு அப்படின்னோம்னாங்க ஏழு பன்னெண்டுக்கு வர்றாரு. நான் பார்த்துட்டு இருந்தேன் அப்போ ஏழு பன்னெண்டுக்கு வர்றாரு. வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் பேச ஆரம்பிச்சார். ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சு வச்சுக்கோங்க. ஏழு முப்பத்தஞ்சுக்கு அவர் முடிக்கிறாரு. ஏழு முப்பத்தஞ்சுக்கும் முப்பத்தி நாலுக்கும் முடிக்கிறாரு. முடிச்சு அவர் போறாரு. அதுக்குள்ளதான் அந்த மயக்கம் எல்லாம் வந்தது. நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க அந்த குறிப்பிட்ட நேரத்துல நீங்க வந்திருந்தீங்க அப்படின்னம்னா எந்த விதமான பிரச்சனையும் ஏற்பட்டிருக்காது. ஏன்னா அவங்க காத்தால இருந்து நிக்கிறவங்க தான் மயக்கம் போட்டு விழுந்தாங்க.
ஓ
இப்ப ஒருத்தர் அழுத்துறாங்க அப்படின்னு வரும்போது அந்த ஜனம் ஒரு பக்கத்துல இருந்து அழுத்துறாங்கன்னா அவங்க ரெண்டு சைடு ஸ்ப்ரெட் ஆவாங்க. ஸ்ப்ரெட் ஆகி அவங்க வந்துட்டு ரோட்ல அப்படியே போவாங்க, அப்படி போயிடும்.
ம்
ஆனா இங்க என்ன அப்படின்னம்னா அந்த இடத்துல டைட் ஆகி இவருடைய வண்டி வந்ததுனால மேலும் அந்த இடம் வந்துட்டு இன்னும் நெருக்க நெருக்கமாகி மயக்கம் போடுறாங்க. அது விஜய பாக்குறாரு. பார்த்துக்கிட்டு இவர் எது தண்ணி பாட்டில்லாம் வந்துட்டு எடுத்து அடிக்கிறாரு. அதுக்கப்புறம் போட்ட உடனே அதுக்கப்புறமும் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆம்புலன்ஸுக்கு சொல்லுன்னு இவரே சொல்றாரு. ஆம்புலன்ஸ் வருது, தொடர்ந்து ஆம்புலன்ஸ் வருது, எடுத்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஆனா அப்பதான் இந்த ஸ்டாம்பீடு வருது. இந்த மயக்கம் போட்டு விழுந்தவங்க மேல மிதிச்சிடுறாங்க. இதுலதான் வந்துட்டு இவ்வளவு பெரிய அளவிற்கான இந்த ஸ்டாம்பீடு நடந்துச்சு. இப்ப இதுல வந்துட்டு யாரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறது? நீங்க அந்த உரிய நேரத்துக்கு நீங்க வந்திருந்தீங்க அப்படின்னா இது பிரச்சனையே கிடையாது. அவங்க வந்துட்டு மயக்கம் போட்டு விழ போறது இல்லை. எல்லாருக்கும் தண்ணி சாப்பாடு கொடுக்கணும்ன்ற ஒரு கட்சிக்கிட்ட இருந்து அவ்வளோத்தையும் எதிர்பார்க்கலாம் முடியாது. அப்போ மொத்த பொறுப்பும் எல்லாமே என்ன அப்படின்னா your responsibility. நீங்க உங்களுடைய பொறுப்பு தவறிய காரணத்தினால் இந்த இது நிகழ்கிறது. அவ்வளவுதான்.
ஆனா சார், இப்போ விஜய் அவர்கள் வந்த உடனே ஒரு விஷயத்த பதிவு பண்ணாரு, காவல்துறைக்கு வந்து ரொம்ப நன்றி, ஏன்னா பைபாஸ்ல இருந்து நான் வந்து இவ்வளவு விரைவா வந்துட்டேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு.
ஆமா
ஆனா அதே விஜய் அவர்கள் மறுபடியும் என்ன சொல்றாருன்னா, காவல்துறை இருக்காங்களா இல்லையா, உங்களோட கை கட்டப்பட்டிருக்கா, நீங்க வந்து மக்களுக்கு தான் பயப்படணும், இன்னும் ஆறு மாசம் தான் இந்த ஆட்சி இருக்க போகுதுன்னு ஒரு விஷயம் பதிவு பண்ணாரு. அப்ப சம்திங் ஏதோ ராங் அங்க நடக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க வேண்டாமா?
ஆமா. இல்ல நான் என்ன கேட்கறேன்னா அந்த இடத்துல ரெகுலேட் பண்ணணுன்றதுக்காக அவர் சொல்றாரு. ஏன்னா அந்த அளவுக்கு அப்படியே அலைமோதுற மாதிரி ஆயிப்போச்சு. பாக்குற கூட்டத்தை, அவ்வளவு பெரிய கூட்டத்தை என்ன பண்ண முடியும் காவல்துறை அந்த இடத்துல?
நீங்க கொடுத்த கணக்கு டென் தௌசண்ட். அதுதான் வெங்கட்ராமன் டிஜிபி நேற்று நைட்டே அவர் வந்துட்டு இது பண்ணாரு. நீங்க சொன்னது டென் தௌசண்ட், நான் டெப்ளாய் பண்ண ஃபோர்ஸ் வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் அப்படின்றாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஐம்பதனாயிரத்துக்கு மேலே இருக்கும். அவ்வளோ பெரிய க்ரௌடு அந்த இடத்துல.
ம்
அப்போ என்ன பண்ண முடியும்?
ஆனா சார், தானா வந்த கூட்டம் தானே சார் நம்ம அதை எடுத்துக்கிறது.
இல்லைங்க, தானா வருது சேருது அதெல்லாம் வேற விஷயங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு க்ரௌட் ஆன்டிசிபேஷன் பண்ண வேண்டியது யாரு?
ம்
நீ தான் வந்துட்டு பர்மிஷன் கேட்குற, உங்ககிட்ட தான் கேட்குறாங்க, என்கிட்ட தான் கேட்பாங்க. நான் பர்மிஷன் போயிட்டு கேட்குறேன்னா என்கிட்ட எவ்வளோ பேர்ப்பா வருவாங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஏன்னா நாளைக்கு அவன் மேலே விடும், அவன் தான் எல்லாத்தையும் ரெகுலேட் பண்ணணும். டிராஃபிக்லேருந்து எல்லாத்தையும் போலீஸ் தான் ரெகுலேட் பண்ணணும். ஆனால் நீங்கள் சொன்னது க்ரௌடுக்கு, நீங்கள் சொன்ன இதை விட இதெல்லாம் கைமீறி போகுது. ஏன் கைமீறி போச்சு? நீங்கள் பன்னெண்டு மணிக்கு வந்துருந்தீங்க அப்படின்னோம்னா அங்கே இருக்கிற அந்த க்ரௌடோட சரியா போச்சு. ஆனால் அஞ்சு மணிக்கு நீங்கள் வந்ததுனால இந்த ஃபேக்டரியில் வேலை செஞ்சவங்க அவங்கெல்லாம் வந்துடுறாங்க. சனிக்கிழமை தானே அவங்களுக்கு வேலை இருக்குது, விஜய்க்கு தெரியாதது, அவங்கெல்லாம் வந்துருக்குறாங்க. புரியுதுங்களா? அவ்வளவும் சேர்ந்து என்ன பண்ணிடுச்சு, அப்படியே அந்த க்ரௌடு ரொம்ப திக்காதாகி அதுதான் வந்துட்டு இவர் வரும்போது பிரச்சனையாச்சு. விஜயை பார்க்கணும் விஜயை பார்க்கணும் அப்படின்னு முண்டி அடிக்கிறது எல்லா இடத்துலையுமே இருக்குது, அவருடைய மாநாட்டிலே இருக்குது. அங்க வந்துட்டு அது ஒரு பொது இடம் ஒன்றும் கிடையாது. அவருடைய மாநாடு ரெண்டு மாநாட்டிலுமே இந்த பிரச்சனை ஏற்பட்டுச்சு பாத்தீங்கன்னா. அப்ப என்ன அப்படின்னம்னா, ஆரம்பத்துல இருந்து விஜய் ஒண்ணு செய்யறாரு. அவர் என்ன பண்றாருன்னா, இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பொருட்படுத்துறதே இல்லை. அவரு முதல்ல திருச்சி மாநாட்டுக்கு திருச்சி அந்த பொதுக்கூட்டத்துக்கு பேச வரும்போதே அவர் பாத்தீங்க அப்படின்னோம்னா வந்து இறங்கிட்டு மெதுவா உருட்டிக்கிட்டு போறாரு. ஆறு மணி நேரம் ஆச்சு ஆறு கிலோமீட்டர் கடக்கிறதுக்கு. அதான் அவங்களுடைய இது. அவங்க அதுல ஒரு மைலேஜ் எடுக்க பாக்குறாங்க.
ஆனா சார் பொதுமக்கள் வந்துட்டாங்கன்னா என்ன சார் பண்ண முடியும் அந்த இடத்துல?
இல்லையே, நான் அதை பார்த்தேன், அதனால தானே இவர் போறாருல, வண்டி சைட்ல தான் இருக்கிறாங்க எல்லா மக்கள் எல்லாம். முன்னாடி இவருக்கு முன்னாடி ஒரு கார் போகுது, திருச்சியை சொல்ல வரேன், முன்னாடி ஒரு கார் போகுது.
ம்
அந்த காருக்கு முன்னாடி நாலு பேர் நடந்து போறாங்க. வெள்ளை வெள்ளை சட்டை எல்லாருமே இந்த புஸ்ஸி ஆனந்த் மாதிரி வெள்ளை வெள்ளை போட்டுக்கிட்டு நடந்து போறாங்க.
ம்
அதுக்கு முன்னாடி காட்டுறாங்க, எல்லாம் ட்ரோன்ல வேற இவங்க காட்டிடுறாங்க இல்லையா அவ்வப்போது.
ம்
அதுல நான் சொல்ல வரேன், ஃப்ரீயா இருக்குது. ஆனா விஜய் ஒருபோதும் மைக் எடுத்து நம்ம போய் சேருவோம், நம்ம ஆல்ரெடி I am late, நம்ம போய் சேருவோம், எல்லாரும் அங்க வந்துருங்க அப்படின்னு சொல்றது இல்லை. அவர் பேசாத உருட்டிட்டு போறாரு.
ம்
எந்த இடத்துலையும் மைக்கை எடுத்து இவரு ரெகுலேட் பண்ணதே கிடையாது விஜய்.
ம்
மாநாட்டிலையும் சரி, பொதுக்கூட்டத்திலையும் சரி, இங்கேயும் சரி, எங்கேயுமே பண்ணது கிடையாது. அப்ப இது என்னன்னு சொல்றது?
அப்போ விஜய் அதை விரும்புறாரா? இன்னும் நிறைய கூட்டத்தை நான் எப்படி வர காமிக்கிறேன் பாருன்றதை காட்ட விரும்புறாரா?
ஆமா, அதைத்தான் அவரு அவர் கட்சிக்காரங்க அவருடைய மேல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாமே இது பண்றாங்க. இல்லாட்டி அந்த மாதிரி ஆறு மணி நேரம் நாங்க போனோம் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? நான் என்ன சொல்ல வரேன், ஒரு ஷூட்டிங் அப்படின்னோம்னா எட்டு மணிக்கு ஒரு ஷூட்டிங்னா விஜய் அங்க இருப்பாரா இல்லையா? அட்லீஸ்ட் முன்னாள் போயிட்டு ஒரு ரூம் எல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லாம் இருப்பார். இவர் அப்படி செய்யல. எட்டரை எட்டே முக்கால் மணிக்கு சொல்றாங்க, இவர் இங்க எட்டே முக்காலுக்கு தான் ஃபிளைட்டே இங்கிருந்து புறப்படுது. இது என்னது? இது எதுக்காக? அப்ப அப்போ அந்த போலீஸை பத்தியும் போலீஸ் கொடுக்கக்கூடிய அந்த நிபந்தனைகளை பத்தியும் எந்த விதமான மரியாதையும் அவர் கொடுக்கறது இல்லை.
கடைசியில போலீஸ்காரனை வந்துட்டு நீங்க சொல்றீங்க காவல்துறையினுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கிறதா அப்படின்னு கேக்குறீங்க. நீங்க தானே பண்றீங்க அது அவ்வளோத்தையும். உங்களை எப்ப சொன்னாங்க, எப்ப வந்தீங்க? ஏன் ஆறு மணிக்கு பிளைட்டு பிடிக்க முடியாதா? அது தனியார் பிளைட்டு பிடிச்சி வர போறீங்க, ஆறரைக்கு வந்து சேரப்போகுது, ஆறரை ஆறே முக்கால் வந்து சேரப்போகுது. அப்போ நீங்க புறப்பட்டீங்கன்னா ஒன்றரை மணி நேரமே வச்சுக்கோங்க எங்க அந்த இடத்துக்கு போறதுக்கு. கிட்டத்தட்ட ஏழு எட்டே காலுக்கு நீங்க போயிடலாமே, எட்டே கால் எட்டரைக்கு போயிடலாமே. அட எட்டே முக்காலுக்கு நீங்க பேச வேணாம், ஒரு ஒன்பதரைக்கு பேசிடலாம் இல்லையா? பேசிட்டு அங்கேருந்து புறப்பட்டு வந்துருந்தீங்கன்னா ஈஸியா வந்திருக்கலாமே. இங்கே பதினோரு மணிக்கெல்லாம் வந்துட்டு பேசிட்டு நீங்க போயிருக்கலாமே. சின்ன விஷயத்தை எவ்வளவு பெருசாகிறாரு பாருங்க அவரு. நான் அதை தான் சொல்ல வரேன். அப்ப இவ்வளவு தூரம் அவங்க காத்தாலேருந்து நின்னது, சோறு தண்ணி இல்லாத நீங்க இந்துல அதை எழுதியிருக்கிறான் பாருங்க. இருந்தது மயக்கம், மயக்கம் போட்டு விடுறாங்க, தூக்கிட்டு போறதுக்கு ஆள் இல்லை, மெரிக்கிறாங்க. அப்படி மெரிப்பட்டு செத்த குழந்தைங்கள்லாம் தான் அவ்வளவும் தவறி விழுந்துருச்சு, அதுக்குள்ள எல்லாரும் மெரிச்சிட்டாங்க அப்படிலாம் சொல்றாங்க பாருங்க அந்த வீட்டுல இருக்கிறவங்க. அப்ப இதுக்கெல்லாம் யாரு பொறுப்பு?
ஆனா இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா வந்து அங்க நிறைய எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டும் அல்லது அமைச்சர்கள் எல்லாருமே ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க. ஸ்டாலின் அவர்களும் காலையில போயிட்டாங்க. ஆனா விஜய் அவர்கள் வந்து சென்னையை நோக்கி போயிட்டு இருக்காரு. செய்தியாளர்கள் கேட்கறாங்க, எந்த பதிலும் சொல்லாம அப்படியே போறாருன்னு பொழுது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
இல்ல எனக்கு அவர் தான் புரிய வைக்கணும். அவர் என்னைக்குமே இவங்களை பத்தி அவர் வந்துட்டு ஒரு ரெக்கார்ட் பண்ணதே கிடையாது, இவங்க எல்லாம் மதிச்சதே கிடையாது அவரு. இந்த தாவேக்காக்கு நான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் இல்லையா அப்போ ஆரம்ப காலகட்டத்துல விக்கிரவாண்டி மாநாட்டில்.
ஆமா. ம்.
அது முடிஞ்சிட்ட உடனே அவங்களுடைய ஆலோசகர் ஒருத்தரோட என்னகிட்ட பேசினார். நான் சொன்னேன், எதுக்கு ரெண்டரை மணி நேரத்துல மாநாட்டை முடிக்கிறீங்க ஆறரை மணிக்கெல்லாம் அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை சார், எங்களுக்கு வந்துட்டு போலீஸ் வந்துட்டு ஒரு இது கொடுத்துட்டான், எச்சரிக்கை கொடுத்துட்டான். என்ன அப்படின்னு, உங்களுடைய க்ரௌடு சர்ச் பண்ணி வந்துக்கிட்டே இருக்கிறாங்க முன்னாடி, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல நீங்க இந்த மாநாடை முடிக்கல அப்படின்னம்னா ஒரு ஸ்டாம்பீடு ஏற்படும், புரியுதுங்களா அப்படி சொல்லிட்டு இவர் சொல்றாரு, நூறு நூத்தி ஐம்பது பேர் செத்து போயிருப்பாங்க, அதை அவாய்ட் பண்றதுக்காக தான் சிக்னல் கொடுத்துட்டு விஜய் கடை கடைன்னு பேச வச்சு முடிச்சது. ஏன்னா அந்த அந்த மாநாட்டை நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்துல நானும் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறேன். அது அங்கே பண்ண பின்னாடி தான் பண்ணது.
ம்.
ஏன் அது நடக்குது? ஏன் விஜய் மைக் எடுத்து ஏன் முன்னாடி முன்னாடி வர்றீங்க? நான் தான் வந்துட்டு பேசினேன், பார்த்துட்டீங்க, என்னை பார்க்கறது மட்டும்தான் அரசியலா? நான் பேசுறதை கேளுங்க, நம்ம அரசியலை முன்னெடுக்கிறோம் அப்படின்னு எதையுமே சொல்றது இல்லை. அவர் பேசாதே இருக்கிறாரு. சவுண்டு கொடுக்கறதெல்லாம் வந்துட்டு புஸ்ஸி ஆனந்த் மட்டும் பேசிடுறாரு, அவ்வளவுதான். மேலே ஏறாதீங்க, இறங்குப்பா அப்படிலாம் சொல்றதெல்லாம் புஸ்ஸி ஆனந்தோட சரியா போச்சு. அப்ப அந்த பிரச்சனை ஏற்பட்டு போச்சு. இன்னும் ஒருத்தர் குடும்பத்தோட போயிருந்தார், குடும்பம் பொண்ணோட போயிருந்தார். அவர் சொன்னார், ஐயா நான் மத்தியானமே வந்துட்டு மேடைக்கு கிட்டத்துல இருந்தேன், அங்கேருந்து நான் வெளியேறிட்டேன், எனக்கு பயம் வந்துடுச்சு, ஏதோ ஆயிடுமோன்ட்டு நான் வெளியிலே வந்துட்டேன் ஐயா அப்படின்றாரு. அப்ப இதெல்லாம் என்னது? சரி, ஒரு க்ரௌடு, அந்த க்ரௌடு வந்துட்டு அன்ரூலியா இருக்கலாம், கட்டுப்படுத்தணும்ல. அப்புறம் ஏன் மாநாடுன்னு கூட்டுறீங்க?
பத்தாயிரம் சேரை உடைக்கிறாங்க, அஞ்சு பேர் செத்து போயிட்டாங்க அப்பவே. ஆனா அந்த கட்சியோ விஜயோ இதுல இருந்து எந்த விதமான பாடமும் இருக்கல. அதே மாதிரி மதுரை மாநாட்டிலையும் ஒருத்தன் பேனர் இது பண்ண செத்து போயிட்டான், ஒருத்தன் மாநாட்டில் செத்து போயிட்டான், இன்னொருத்தன் டிராபிக்ல வரும்போது செத்து போயிட்டான், மூணு பேர் செத்து போயிட்டாங்க, நிறைய பேர் காயம். அங்கேயும் பத்தாயிரம் சேரை உடைச்சாங்க, இருபதாயிரம் சேரை திருடிட்டு போனாங்க, எதை பத்தியுமே கண்டுக்கல. அப்போ திடீர்னு இந்த இடத்துல மட்டும் இல்லை, எந்த இடத்துலயுமே இவங்க வந்து கடைபிடிக்கிறது இல்லை. போலீஸ் சொல்லி நாங்க கட்டுப்படணுமா? அந்த யூகா அவங்களுக்கு நல்லாவே இருக்குது. இந்த அரசுக்கு எதிராக நாங்க பண்ணுவோம், என்ன பண்ண முடியுமோ பார்த்துக்கோ.
அதாவது தொண்டர்களுக்கும் தலைமையில இருக்கிற ரெண்டு பேருக்குமே சொல்றீங்களா?
இல்லைன்னா தொண்டர்களை பத்தி நீங்க எதுவுமே சொல்ல முடியாதுங்க. தொண்டர்கள் எப்படி வேணாலும் இருப்பான். நான் என்ன சொல்ல வரேன்னா தலைமையை நான் சொல்ல வரேன், விஜயை நான் சொல்ல வரேன். நீ தான் எல்லாத்தையும் முறைப்படுத்தணும். அண்ணா கொண்டாந்து காட்டுறீங்கல்ல கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு, கட்டுப்பாடை காட்டுங்க.
ஆனா சார், இப்போ தவெக மேல முதல்ல வந்த விமர்சனம் வந்து இவங்க எல்லாமே விசிலடிக்கிற கூட்டம் அப்படின்னு சொல்லும்போது நாங்க எல்லாருமே அவங்க எல்லாருக்குமே அரசியல் நாங்க வந்து கற்றுத்தருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்கள் ஆச்சு. நீங்களுமே ஆரம்பத்துல சொல்லும் போது அந்த இளைஞர்கள் மத்தியில வந்து நம்ம ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம்னு உங்களுக்கும் தோணுச்சுன்னு சொன்னீங்க. இந்த ஒன்றரை வருடங்கள்ல அந்த மாதிரி எதுவுமே நடக்கலையா தலைமை?
எதுவுமே நடக்கலன்ற. நீங்க நான் அந்த முதல்ல பயிலரங்கம் இருக்குல்ல, அரசியல் பயிலரங்கம், அதுல நான் டிசிப்ளினை பத்தி நான் பேசுறேன். நான் சொன்னேன் இந்த மாநாடு நடக்க போகுது. ஏன்னா அப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி என்ன அக்டோபர், அப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி என்ன தான் வருது.
ம்.
நான் அப்ப சொல்றேன், உங்களை உற்று கவனிப்பாங்க. ஏன்னா நீங்க வந்துட்டு ஒரு புது கட்சி, இந்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் பாருங்க எப்படி நடந்துக்கிறாங்கலாம் பார்ப்பாங்க, அங்கங்க கேமரா வச்சுட்டு அதை பெருசா எழுதிடுவாங்க. அதனால நீங்களே உங்களை கட்டுப்படுத்தி முறைப்படுத்திக்கங்க அப்படின்றதே நான் சொன்னேன். அந்த பதிவு இன்னும் இருக்கு, புரியுதுங்களா? ஏன் அதை நான் சொன்னேன் அப்படின்றது உங்களுடைய பின்னணி வேற. இப்ப சொன்னா மறுத்துருவாங்க அவங்க. ஏன்னா என்கிட்ட சொல்லி அனுப்புனாங்க, ஐயா சொல்லுங்க, நீங்க சொன்னா கேட்பாங்க, இப்படிலாம் இருந்துச்சு. அப்ப என்ன ஆக்சுவலா அர்த்தம்? இவங்களுக்கெல்லாம் தெரியும் இவங்களோட பிஹேவியர் எப்படி இருக்குதுன்னு. ஏன்னா இவங்க பால் ஊத்துறதுக்கு, பேனர் கட்டுறதுக்கு, ஓன்னு கத்துறதுக்கு, இதுக்கு தானே இவங்களை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதனால திடீர்னு ஒரு நாள்ல வந்துட்டு அப்படியே மாத்திர முடியாது. அதனால இவங்களை அரசியல் வயப்படுத்த முடியாதுன்றதுலாம் இல்லை. விஜய் மேல அவங்களுக்கு ஒரு அபிமானம் இருக்குல்ல, அப்ப அவங்க விஜய் வந்துட்டு சொன்னா கேட்பாங்க தானே? கேட்க மாட்டாங்கன்னு நீங்க சொல்ல முடியாது, நிச்சயமா கேட்பாங்க. ஆனா நீங்க சொல்லல.
ஆனா தலைமை விரும்பல அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆமா, நூறு பர்சன்ட் நான் தான் சொல்லுவேன். நீங்க எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒரு இது காட்டுப்பாட்டு நான் எப்படியாப்பட்ட ஆள் பாரு, தமிழக அரசு சொல்லுது, போலீஸ் சொல்லுது, ஆனா நம்ம எதையுமே கண்டுக்க போறது இல்லை, நான் பாட்டு நம்ம போவோம், நம்ம தலைவர் கெத்து, இப்படிதான் போறீங்க.
துறை
நீங்க பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொன்னீங்க அந்த இடத்துக்கு, மூணு மணி நேரம் முன்னாடி கூடுவான். அங்கேயே சொல்றான் ஆறு மணிக்கெல்லாம் நாங்க வந்துட்டோன்ட்டு, எங்க நாமக்கல்லையே, ரைட்டுங்களா? சோத்து மூட்டை கட்டிக்கிட்டு வரக்கூடிய காலகட்டம்லாம் இது கிடையாது. அப்படியேப்பட்ட தெம்பு என் உடம்புலையும் கிடையாது. நீங்க ஏழு மணிக்கு வரீங்க, என்ன சாப்பிட்ருப்பான், என்ன தண்ணி குடிச்சிருப்பான், என்ன ஏற்பாடாயிருப்பான், ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? நீங்க கட்சியில இருந்துட்டு எந்த பணத்தையும் இறக்குறது இல்லை, எல்லாம் அவனே தான் பார்த்துக்கிறணும். எவ்வளோ பண்ணியிருப்பான்?
யோசிச்சு பாருங்க. அப்படியே சுத்திக்கிட்டு விடுறாங்க சார். விஜய் இங்க நின்று பேசிட்டு இருக்காருன்னா நீங்க இருக்கிற இடத்துல இதெல்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் விஜய் இப்போ தண்ணி பாட்டில் போறாரு. அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா வந்துட்டு ஒரு ஒரு பேக் நிறைய இருக்கிற தண்ணியே எடுத்து கொடுக்குறாரு. விஜய் கிட்ட கிட்டன்னு பேச்சை முடிச்சுட்டு புறப்பட்டுறாரு. ரிப்போர்ட் ஆயிருக்குது பாருங்க.
ஆனா சார், இப்போ காவல்துறை சொன்னது வந்து பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க, அதனால நாங்க ஐநூறு போலீஸ் கொடுக்குறோம்னு. இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு மா அஞ்சு மாவட்டத்துக்கு போய் தான் ஆறாவது மாவட்டமா தான் இங்க வராருன்னு பொழுது, இப்போ காவல்துறை வந்து தங்களுக்கு உளவுத்துறைன்னு ஒண்ணு இருக்கு. ஸோ எத்தனை கூட்டம் வருவாங்கன்னு தெரியும், அதுக்கேற்ற மாதிரியான ப்ரொடெக்ஷன் கொடுக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இல்லைங்களா?
ப்ரொடெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நான் ஒன்று சொல்றேங்க, நீங்க தானுங்க அந்த நம்பரை கொடுக்குறீங்க, நான் எப்படிங்க கெஸ் பண்றது?
அதான் உளவுத்துறைன்னு ஒண்ணு இருக்கு.
டெப்ளாய் பண்றது அதெல்லாம் கிடையாது. டெப்ளாய் பண்றது அப்படின்றது அவ்வளவு சாதாரண விஷயமா அது? நீங்க நினைச்ச மாதிரி நிறைய பேர் நிறைய பேர் கொண்டாந்து வச்சுட்டாங்க. அடக்குமுறை, எங்க பார்த்தாலும் போலீஸ் தலையா தெரியுது. அப்படியே மாத்துவார் விஜய். பிளேட்டை தானே மாத்தணும். பாக்குற இடமெல்லாம் போலீஸ் தான் தெரியுது. நான் அடக்குமுறையா, what mister CM அப்படின்னு வாரி இவரு.
ஓ
தெரியாத விஜய் என்ன பேசுவாருன்றதை பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம் அப்படின்னுவீங்க. இப்போ போலீஸ் கைகள் கட்டப்பட்டிருக்குதா? போலீஸே நான் பார்க்கலையே, வந்து இவர்கிட்ட அட்டண்டன்ஸ் போட்டு போனோம். என்ன விதமான பேச்சு இதெல்லாம்? எந்த இடத்துலயாவது பொறுப்புணர்வோ இல்லை ஒரு ஒரு முதிர்ச்சியோ இருக்கா பாருங்க அவருடைய பேச்சுல. அதான் நான் சொல்ல வரேன். ஸோ இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு முழுக்க முழுக்க காரணம் விஜயும் தவெக தலைமையும் தான். நிச்சயமா அவங்கள வந்துட்டு கேஸ்ல இவங்களை எல்லாம் வந்துட்டு இம்ப்ளிகேட் பண்ணணும்
இல்ல கைது பண்ணணுமா சார் விஜய்?
சார். கைதெல்லாம் அதெல்லாம் வேற சார்.
ம் நிறைய பேர் வந்து கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
நான் வழக்கு you must அதெல்லாம் அதெல்லாம் you must appear in front of law, explain பண்ணு.
ம்
நீ தானே தலைவன், நீ அதை வழக்கு நீதிமன்றத்தில் வந்து விளக்க வைக்கணும் அவரு.
ம்
அதான் முக்கியம். அப்பதான் அவங்களுக்கு தெரியும் இந்த நாடுன்றது என்ன அப்படின்ட்டு.
ம்.
சட்டம் ஒழுங்குக்கு அப்பாற்பட்டவர் இவரு அப்படின்னா நினைக்க கூடாது.
ஆனா சார் இன்னொரு கேள்வி என்ன, இப்போ பத்தாயிரம் பேர் தான் கூடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நம்பரை வந்து கொடுக்குறாங்க சார். இப்போ பொதுமக்கள் ஜென்ரலா விஜய் வருவாங்க அப்படின்னும் பொழுது இயல்பா வந்து பார்க்க வர்றது ஒரு விஷயம் தான். இப்போ நீங்க சொன்ன மாதிரி வந்து எல்லாரும் ஈவினிங் வந்து ஃபேக்டரியில இருந்து வேலையை விட்டு வந்தாலுமே கூட அந்த நேரத்துல வந்து வரக்கூடியவங்களும் நிறைய பேர் வருவாங்க. அது எப்படி வந்து ஒரு கட்சி வந்து தடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க சார்?
அதாவது நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த பன்னெண்டு மணி தான் அவருக்கான நேரம் இல்லையா?
ம்
இப்ப இவருக்கு வந்துட்டு ரிப்போர்ட்டிங்கும் இருக்குதுங்க.
ம்
அந்த ரிப்போர்ட்டிங்ல long wait, poor planning led to stampede at Karur அப்படின்னு சொல்லி போட்டு தி இந்து எழுதுறான்.
ம் ம்
அதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னம்னா இதை பாருங்களேன், அட் ஏ பர்டிகுலர் டைம் எந்த நேரத்துல இவர் வந்துட்டு பேசணுமோ அப்ப there was only four thousand people.
ம். Oh
The crowd slowly grew up as, as size as the day progressed. There were roughly less than four thousand people by two P M.
ஓ
எழுதியிருக்கிறான். The supporters who came from different parts of Karur and nearby Erode, Coimbatore districts began to surge around four P M after learning that Vijay was on his way uh, from Namakkal. இது எழுதியிருக்கிறது யாரு? ஜெய்சங்கர், கரூர். கரூர்ல இருந்து தான் எழுதியிருக்கிறார் ரிப்போர்ட்டிங். பாருங்க, அப்ப என்ன அர்த்தம் அது? பத்தாயிரம் அப்படின்னு இவங்க சொன்னதே வந்துட்டு டபுள்ல தான் சொல்லியிருக்கிறார் அந்த நிர்வாகி.
ஓ
அவரை சொல்லி ஒன்றும் குற்றம்லாம் கிடையாது, எல்லாம் எஸ்டிமேட் பண்ணி தான் கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே
ஆனா அதையும் தாண்டி அப்படின்னம்னா நம்ம ஆள் அதுக்கேற்ற மாதிரி மெதுவா போய் எல்லாரையும் கூட்டி கீட்டி கும்மி அடிக்கிறாரு, இவ்வளவுதான்.
ஓகே சார், அப்ப இந்த ரிப்போர்ட் வச்சு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு முன்னாடியே தகவல் போயிருக்கு. ஸோ கூட்டம் அதிகமா சேரட்டும்ன்றதுக்காக ரொம்ப பொறுமையா வந்தாங்களா?
அப்படியே கூட உருட்டிக்கிட்டே வராங்க. இங்க எல்லாம் அப்படியே இருங்க. அதாவது விஜய் எதுவுமே பேசுறது இல்லைங்க, எது வேணாலும் நடக்கட்டும், போலீஸ் மேல பழிய போடு, அரசாங்கத்து மேல பழிய போடு, அவ்வளவுதான்.
ம்
விஜய் இது அவ்வளவுதான்.
ம்
அதாவது சினிமா அரசியல் என்ன அப்படின்னம்னா, ஒருத்தனை வந்துட்டு இறைவன் ஆக்கலாம், ஒருத்தனை வில்லன் ஆக்கலாம், ஒருத்தனை ஹீரோவாக்கலாம். இந்த மூணு தீம் தான் மொத்தமே சினிமாவே. முன்னாடியெல்லாம் சினிமா அப்படின்னம்னா இஷ்யூ வந்துட்டு பெருசா இருக்கும், அதை அச்சீவ் பண்றதுக்காக ஹீரோ என்னெல்லாமோ பண்ணுவாரு. இப்போ பாசமலர்னு ஒரு சினிமா எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை எம்ஜிஆருடைய நான் ஆணையிட்டான்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அக்யூசர் நின்றுட்டு இருப்பாரு.
ம்
பாண்டியன் உன்னை துரத்தி கொண்டே இருக்கிறது காவல்துறை அப்படின்னு. அவர் ரெண்டுத்தையும் அச்சீவ் பண்ணணும், திருடர்களையும் மாத்தணும், நடந்த குற்றச்செயலும் தன்னது இல்லைன்னு மாத்தணும், சவாலு. அப்படியேப்பட்ட ஹீரோ. இப்ப இப்படிலாம் அவர்ல வரல, இவர் வரும்போது ஒரு துப்பாக்கி எடுத்துட்டு தான் வருவார், டர்ன்னு அப்படி சுத்திட்டு வருவார் இவர். இந்த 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 மைண்ட் செட் தான் இவருடைய அரசியல் இருக்குது.
ம்
நான் என்ன சொல்ல வரேன்னா, போலீஸ் கண்டிஷனை போட்டது மதிக்க மதிப்பியா மதிக்க மாட்டியா, அது முதல்ல சொல்லு. ஐயா, நான் அறுநூறு கிலோமீட்டர் மனித சங்கிலி போராட்டம் நடத்தணும், காவிரி டெல்டா வந்துட்டு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா மாத்துறதுக்கு இன்னும் பேரழிவு திட்டங்களுக்கெல்லாம் எதிர்த்து என்ன கூப்பிட்டு போலீஸ் பேசுனாங்க, புரியுதுங்களா? அப்ப நான் ஒன்னே ஒன்று தான் சொன்னேன், இந்த காவல்துறையினுடைய அடக்குமுறை வாகனங்கள் எதையும் கண்ணில் எடுத்து காட்டாதீங்க, தூரத்தில் நிறுத்துங்கன்னு நிறுத்தினாங்க. ஆனா ஒண்ணு, கிரௌடு கண்ட்ரோல் எல்லாம் என்ன வச்சுட்டு தான் நீங்க பண்ணணும், உங்க ஜீப்ல நானும் ஏறிக்குவாங்க, ஓகே அப்படின்னாரு அந்த டிஎஸ்பி. இப்படிதான் நாங்க பண்ணோம். ஒரு கேஷுவாலிட்டி இல்லை, டிரான்ஸ்போர்ட் போயிட்டே வந்துகிட்டே இருக்குது. கவனிங்க, நீங்க அறுநூறு கிலோமீட்டர் மரக்காணம் ராமேஸ்வரம் எவ்வளவு பெரிய தூரம் பாருங்க நீங்க. அதெல்லாம் பண்ணிட்டு தானே வந்திருக்கிறோம். நீங்க என்ன ஒரே ஒரு இடத்துல கூண்டாத சொல்றீங்க. நாங்க பண்ணது வந்துட்டு ஆறு லட்சம் பேர் த்ரூ அவுட் the வே, ஆறு லட்சம் பேர், புரியுதுங்களா? அப்ப ஒண்ணும் தெரியாதீங்க உட்காந்துட்டு பேசல. நீங்க உங்களுடைய பெருசா உங்களை காட்டிக்க நினைக்கிறீங்க, நான் யாருக்கும் கட்டுப்பட மாட்டேன், இந்த அரசு என்னை பார்த்து அலறுது, அதான் அவர் சொல்றாரு, பயப்படுறாங்க, அஞ்சுறாங்க, நடுங்குறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
ம்
நேத்து நீ எங்க ஓடுன? அவ்வளவு பேர் வந்திருக்காங்கல்ல மருத்துவமனைக்கு, இருந்து செஞ்சுட்டு போக வேண்டியதானே. நீ யாரை அக்யூஸ் பண்ணி பேசுறீங்க? அந்த பாலாஜி அங்க வந்து உட்கார்றாரு. அதுக்கப்புறம் அவரு அன்பில் வந்து இருக்கிறாரு அந்த இடத்துல. டாக்டர்களை எல்லாம் ஊக்கப்படுத்துறாங்க. அங்க இருக்கிறவங்களாம் மருத்துவமனையா, அல்ல அது இருக்கா, மருந்து இருக்குதா, டிபார்ட்மெண்ட் இருக்குதான்னு நீங்க நாகப்பட்டினத்துல கேட்டீங்க. கரூர்ல எப்படி இருந்தது பாத்தீங்கன்னா நேற்று ஆஸ்பத்திரி எங்க இருந்து வந்தாங்கன்னு பாத்துட்டு, அப்ப இந்த கவர்மெண்ட் எவ்வளவு எஃபெக்டிவா இயங்குது.
எல்லாம் செத்து போய் உள்ள வந்தவங்க தான், காப்பாத்துறதுக்கான எந்த வாய்ப்பும் இல்லை. அப்படியேப்பட்ட ஒரு நிலையில நீங்க என்ன பண்ணீங்க? அங்க போயிட்டு பத்திரிகையாளர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நீங்க பாட்டு நடந்து போயிட்டே இருக்கிறீங்க. எங்கேயும் அதே தான், சென்னையிலையும் அதே தான். போயிட்டு அதுக்கப்புறம் மனம் நொறுக்கி விட்டான். அதெல்லாம் பத்தி நான் சொல்லவே இல்லை. நீங்க கட்டாயம் துன்பப்பட்டிருப்பீங்க, நான் அதில் மறுக்கவே இல்லை. ஆனா நீங்க உள்ளபடியே அவ்வளவு தூரம் அக்கறை உடையவர் நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? அதான் முக்கியம்.
ஆமா சார், இப்போ அந்த கூட்டத்துல வந்து குழந்தைகளுமே நிறைய பேரை வந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. தவெக தரப்புல இருந்து சொன்னது வந்து குழந்தைகளை யாரையும் கூட்டிட்டு வராதீங்க அப்படின்னு.
பெண்கள் வர வேணாம்.
இப்போ அப்ப ஒருவேளை மக்கள் தன்னெழுச்சியா கூட்டிட்டு வந்தானாலும் அவங்கள வந்து கலைக்கிறதுக்கும் ஆர்கனைசர்களுக்கு வந்து அந்த பொறுப்பு இருக்கா சார்?
ஏங்க எப்படி செய்ய முடியுன்றதெல்லாம் ஏங்க, அது ஒரு சாதாரண ஒரு கட்சிங்க. அது அது வந்துட்டு ஒரு சினிமா ஃபேன்ஸ் வந்துட்டு கட்சி. இப்போ அதால எப்படி செய்ய முடியும்?
ம்
How could they visualise all these things? அப்படிலாம் கிடையாதுங்க அந்த ஒரு கட்சி. இப்ப திமுகவோ அதிமுகவோ பார்த்தீங்கன்னா நீங்க குறை சொல்லலாம், எதுக்கடா நீ வந்துட்டு இது ஆச்சு அப்படின்ட்டு, எது ஆம்புலன்ஸ் ஆச்சுன்னு சொல்லலாம். இவங்களை எதுவுமே சொல்ல முடியாது. ஏய் யார் உட்காந்து கூட்டம் டக்கு டக்கு டான்ஸ் ஆடுவாங்க. பார்த்தீங்கல்ல நீங்க நடந்ததெல்லாம். நான் தான் சொல்றேன், உங்க மாநாட்டிலே நடக்குது, நீங்க சீர் பண்ணல, முறைப்படுத்தல. அஞ்சு மூணு எட்டு பேர் செத்துருக்கிறான் ரெண்டு மாநாட்டுல, கண்டுக்கவே இல்லையா நீங்க? இப்ப இவர் பத்து லட்சம் கொடுத்துட்டாரு சீஃப் மினிஸ்டர், உடனே இருபது லட்சம் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அவர் ஒரு லட்சம் காயப்பட்டவங்களுக்குனாரு, உடனே ரெண்டு லட்சம். சவாலுக்கு சவால் அந்த இடத்துல மட்டும் போறீங்க. ஆனா அந்த தொண்டர்கள்லாம் காளீஸ்வரன் ஒருத்தன் செத்து போனானே, என்ன கொடுத்தீங்க நீங்க? இப்ப நடந்தது நான் சொல்ல வரேன். அப்ப எல்லாமே வந்துட்டு புட்டப், இதுதான் நான் சொல்ல வரேன். Vijay, don't act smart. மக்களுக்கெல்லாம் புத்தி இருக்குது, ஊடகங்களுக்கெல்லாம் புத்தி இருக்குது. நீங்க முதல்ல நேர்மையாக நடக்க கத்துக்கங்க, பொறுப்போட நடக்க கத்துக்கங்க.
சரி சார், இறுதியாக ஒரு கேள்வினா, இப்போ இந்த ஒரு நிகழ்வு தொடர்பாக ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையம் தலைமையில ஒரு கமிட்டி அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த கமிட்டி அமைக்கிறதுனால ஏதாவது தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா எது உண்மை அப்படின்றத வந்துட்டு அரசோ போலீஸோ சொன்னா நம்ம நம்ப மாட்டோம். ஸோ அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு குழு வந்துட்டு போட்டு விசாரிக்க போறாங்க. உடனே அவர் என்ன சொல்றாரு, விஜய் சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு போறாரு. என்ன எதிர்பார்ப்பு அவருக்கு தெரியுதுங்களா? இவருக்கு வந்துட்டு பிஜேபி வந்துட்டு கொள்கை எதிரி, அவங்க தான் இந்திய ஒன்றிய அரசு, அவங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, அதனால சிபிஐ கேட்கிறாரு.
தன்னாட்சி அமைப்பு தானே சார்?
<laughs> அதெல்லாம் பத்தி நிறைய தெரியும் சார் எனக்கு, அதனால சொல்ல வரேன். ஆக விஜய் முதல்ல நேர்மையாக நடந்து அப்புறம் பார்த்துக்கலாம்.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இதுதான், இது மட்டும்தான்.
Paneer Milky Mist, only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.